அதான்ப்பா கிடைச்சது எங்களுக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு. அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து சரியாக நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். அச்சமயத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்க வந்த நாம் தமிழர் கட்சியினர் வாகனம் வருவதை பார்த்து வழிவிட்டு மக்கள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து திமுகவினர் மீது மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருந்து வருகின்றனர். அந்த வகையில் அண்மையில் சென்னையில் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போதும் திமுகவினர் அதனை கண்டு கொள்ளாமல் தங்கள் சொந்த வேலையை மட்டுமே பார்த்து வந்தனர். அப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கியிருந்ததும் நினைவு கூறத்தக்கது. தொடர்ந்து திமுகவினர் மக்களை ஏமாற்றுவதும் மக்களுக்கு தரமற்ற பொருட்களையும் வழங்குவது மட்டுமே அவர்கள் வாடிக்கையாக வைத்து வரும் நிலையில் இவரெல்லாம் ஒரு முதல்வரா என்று மக்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சியினர் மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள் என்றும் நாங்கள் ஓட்டே போடாவிட்டாலும் அவர்கள் எங்களுக்காக இவ்வளோ உதவிகளை செய்கிறார் என்று மக்கள் நெகிழ்ச்சியுடன் பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இனிவரும் காலங்களில் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் மக்கள் கூறி வருகின்றனர்.